பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே கோபியும் இனியா கிட்ட பேசி முடிச்சுட்டு பாக்கியாவோட வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டு ராதிகாவை பார்க்கறதுக்காக வீட்டுக்கு போகிறாரு. அப்போவே கோபிக்கு ரொம்பவே முடியாமல் இருக்குது. பேசாமல் போய் ரெஸ்ட் எடுக்கலாம்னு நினைக்கும் போது இங்கே ராதிகாவோட அம்மா ரொம்பவே கோவமாக கோபி கிட்ட, என்ன மாப்பிள்ள இது, ராதிகா நீங்கள் எப்போ வருவீங்கன்னு இவ்வளோ நேரம் சாப்பிடாம இருக்கா, ஆனால் வந்த உடனே ரெஸ்ட் எடுக்க கிளம்புறீங்க, ராதிகா கிட்ட என்ன ஏதுன்னு கேட்கவும் இல்லை. உங்கள் பொண்ணு இனியா வந்து பேசின பேச்சால ராதிகா எவ்வளோ மனசு வேதனையில் இருக்கா, அவளை சமாதானப்படுத்தணும்னு உங்களுக்கு தோணவே இல்லை. ஆனால் உங்கள் பொண்ணு இனியாவை மட்டும் வெளியில் கூட்டிகிட்டு போயிட்டு சந்தோஷமாக தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்து சமாதானப்படுத்திட்டு வீட்டில் விட்டுட்டு இவ்வளோ நேரம் கழிச்சு வரீங்களே, உங்களுக்கு இந்த குடும்பத்தை பற்றி கொஞ்சம் கூட அக்கறையே இல்லையா அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் பொண்ணை கூட்டிகிட்டு அப்படி எங்கே தான் போனீங்க அப்படின்னு கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குறாங்க. இங்கே உடனே கோபியும், நான் எங்கே போனால் உங்களுக்கு என்ன, நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல் பிரச்சனை செய்கிறதுக்கு என்ன கேள்வி கேட்டுட்ருக்கீங்க, நான் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்த உடனே ராதிகாவுக்கு அவ்வளோ கோவம் வருது. வீட்டுக்கு வந்த உடனே கூட என்கிட்ட கொஞ்சம் கூட சந்தோஷமாக பேசாமல் அவர் பாட்டுக்கு இனியாவை பார்த்துட்டு வந்துட்டு ரெஸ்ட் எடுக்கணும்னு போனால் என்ன அர்த்தம் அப்படின்னு நினச்சிட்டு, போதும் கோபி, அமைதியாக இருங்க, எங்கள் அம்மாவை எதிர்த்து பேசாதீங்க, உங்களுக்கு எத்தனை முறை ஃபோன் பண்ணேன் உங்ககிட்ட பேசணும், நீங்கள் வீட்டுக்கு எப்போ வருவீங்கன்னுட்டு, ஆனால் நீங்கள் என் ஃபோன் எடுத்து பேசவே இல்லையே, உங்களுக்கு அந்த பாக்கியாவும் உங்கள் பசங்களும் தானே முக்கியம், அந்த வீட்டிலே இருந்திருக்க வேண்டியதானே கோபி, எதுக்காக என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டு இப்படி எனக்கு பிரச்சனைக்கு மேலே பிரச்சனையை கொடுத்துட்ருக்கீங்க அப்படின்னு ராதிகாவும் திட்ட ஆரம்பிக்கிறாங்க. உடனே கோபியும், அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை ராதிகா, உன் ஃபோனை எடுக்கக்கூடாது, உன்கிட்ட பேசக்கூடாதுன்னு நினைக்கல, ஆனால் இனியா அவள் மனசில் இருக்க எல்லாத்தையுமே சொல்லி அவள் எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தான்றதை எனக்கு புரிய வச்சிருக்கா. இத்தனை நாள் என் பசங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல அப்பாவாக இருந்திருக்கேன், அவங்களுக்கு தேவையானதெல்லாம் பார்த்து பார்த்து செஞ்சுருக்கேன்னு நினச்சி என்னை நானே ரொம்ப பெருமையாக நினச்சிட்டு இருந்தேன். அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, நான் செஞ்ச ஒவ்வொரு பிரச்சனையாலையும் என் பசங்க ரொம்ப மன வேதனையில் இருந்திருக்காங்கன்றதையே நான் இனியாவால் இன்றைக்கி தான் புரிஞ்சுக்கிட்டேன் தெரியுமா. அதெல்லாம் பேசிட்டு வர்றதுக்காக தான் இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. நான் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன் மாமாயூ, நீயும் நாளைக்கு ஸ்கூலுக்கு போகணும்ல, போய் ரெஸ்ட் எடுன்னு சொல்லும்போது இங்கே ராதிகா விடாமல் கோபியை கேள்வி கேட்டு திட்ட ஆரம்பிக்கிறாங்க. உங்களுக்கு அப்படி பாக்கியாவும் உங்கள் பசங்களும் தான் முக்கியம்னா பேசாமல் நீங்கள் அங்கேயே இருந்திருக்கலாம், எதுக்காக என்ன கல்யாணம் பண்ணிட்டு இந்த வீட்டுக்கு வந்து இப்போ மறுபடியும் உங்களால் நான் வெளியில் ஆஃபீஸ்க்கு கூட போக முடியாத ஒரு நிலமையில இருக்கேன். நீங்கள் செஞ்ச ஒவ்வொரு வேலையாலையும் அந்த பாக்கியா வீட்டில் உள்ளவங்க முன்னாடி அவமானப்பட்டு நிற்கிறது மட்டும் இல்லாமல் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க, சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸுன்னு எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டு நிற்கிறேன். உங்களெல்லாம் நான் எதுக்கு தான் கல்யாணம் பண்ணனோ தெரியல அப்படின்னு ராதிகா ரொம்ப கோவமாக பேச, அதுக்கு கோபியும், நானும் அதே தான் ராதிகா நினைக்கிறேன், நானும் பேசாமல் பாக்கியா வீட்லேயே சந்தோஷமாக இருந்திருந்தேன்னா எனக்கு இந்த நிலைமை வந்திருக்காது, ஒன்றை நானும் கல்யாணம் பண்ணிக்காமையே இருந்திருக்கலாம் அப்படின்னு பேசும்போது இங்கே ராதிகாவோட அம்மா என்ன மாப்பிள்ளை இப்படியெல்லாம் பேசுகிறாரு அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க.
அதுக்கு உடனே ராதிகாவும், பாத்தியாமா என்ன கல்யாணம் பண்ணிக்கும் போது இவருக்கு இப்படியெல்லாம் தோணலை, ஆனால் இப்போ அந்த இனியா வந்து பேசிட்டு போனதுக்கு அப்புறமா என் கூட வாழ்றதே இவருக்கு பிடிக்கல போல, அப்புறம் எதுக்காக இன்னும் என் கூட இந்த வீட்டில் நீங்கள் இருக்கணும்? நானும் நல்லா படிச்சிருக்கேன், கை நிறைய சம்பாதிக்கிறேன், எனக்கும் பணம் இருக்குது, என் பொண்ணை எப்படி வளர்க்கணும்னு எனக்கு நல்லா தெரியும், பேசாமல் கிளம்பி போக வேண்டியதானே இங்கேருந்து, உங்களால் இன்னும் எவ்வளோதான் அவமானப்பட்டு பிரச்சனையை நான் பார்த்துக்கிட்டே இருக்க முடியும், கிளம்புங்க கோபி, உங்களுக்கு உங்கள் குடும்பம் முக்கியம்னா அங்கே போயிருங்க, இங்கே நீங்கள் இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லும்போது, இதையே நீ சொல்லி சொல்லி என்னை வந்து ஒழுங்காக இங்கே வீட்டில் கூட வரவிடாமல் செஞ்சுட்டேல ராதிகா அப்படின்ற கோவத்தில் கோபியும் அங்கே பாட்டுக்கு கார் எடுத்துகிட்டு வெளியில் கிளம்பிடுறாரு. அங்கே போகிற போது தான் கோபி நினைக்கிறாரு, பாக்கியா கூட நம்ம இருந்தப்ப பாக்கியா நமக்கு தேவையான சாப்பாடுலேருந்து ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சா. நான் பெருசாக பாக்கியாவோட வீட்டில் இருந்தப்ப கடன் வாங்கினது கிடையாது, பிஸ்னஸையும் நல்லபடியாக நடத்திட்டு இருந்தேன். என் பசங்களோட ஒன்றா உட்காந்து சாப்பிட்றது, சிரித்து பேசுறது, என் அம்மா அப்பா கூட உட்காந்து பேசுறதுன்னு எவ்வளோ சந்தோஷமாக இருந்தேன். இது எல்லாத்தையுமே அந்த வீட்டில் இருக்கும்போது நான் புரிஞ்சிக்கல, ராதிகா தான் முக்கியம்னு ராதிகாவை தேடி வந்தேன். ஆனால் ராதிகாவோட வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் நான் வந்து சந்தோஷமே இல்லாமல் என் பசங்களோட அந்த அரவணைப்பு இல்லாமல் இருந்திருக்கிறதையே நான் வந்து உணர்றேன். என் பொண்ணு இவ்வளோ கஷ்டப்பட்டு பேசியிருக்கானா எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நானாக தான் இருந்திருக்கேன். ராதிகாவை நான் கல்யாணம் பண்ணியிருக்கவே கூடாது. என் பசங்களோட அந்த பாக்கியா வீட்டில் பாக்கியாவை பிடிக்கலனாலும் நான் என் அப்பா அம்மா செஞ்சு வச்ச கல்யாணம் தான் முக்கியம்னு நினச்சி அந்த வீட்டிலேயே நான் இருந்திருக்கணும். நான் செஞ்சது பெரிய தப்பு அப்படின்னு நினச்சி பார்த்த கோபி திடீர்னு மூச்சு விட முடியாமல் ரொம்பவே கஷ்டப்படுறாரு. தண்ணியெல்லாம் எடுத்து குடிக்கிறாரு. ஆனாலும் இங்கே என்ன செய்யுதுனே தெரியாமல் கோபி ஏதோ முடியாமல் ஆகுதே, நம்மளால் ஒழுங்காக உட்காந்து காரை கூட ஓட்ட முடியல, என்ன செய்யறதுன்னு தெரியல, எப்படியாவது நம்ம வந்து யாருக்காவது ஃபோன் பண்ணி வர வைக்கணும் அப்படின்னு சொல்லி ராதிகாவுக்கு ஃபோன் பண்ணுறாரு கோபி. ராதிகா ஃபோன் அந்த கோபி ஃபோன் பண்ணதை பார்த்த உடனே அவங்களுக்கு அவ்வளோ கோவம் வருது. நான் எத்தனை முறை ஃபோன் பண்ணேன், அப்போல்லாம் ஃபோன் எடுத்து பேசலை. ஆனால் வீட்டுக்கு வந்த உடனே இனியாவையும் அவங்க குடும்பத்தையும் பற்றி பேசி ரொம்ப பெருமையாக பேசுனது மட்டும் இல்லாமல் உன்னை கல்யாணம் பண்ணதே தப்புன்னு கோவமாக போயிட்டு அப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணுறாரு. அவர் ஃபோன் பண்ணால் நான் எதுக்காக எடுத்து பேசணும்? கோபியே வேண்டான்னு முடிவு செஞ்சுட்டேன். இனி கோபிக்கிட்ட பேசவும் கூடாது, அவர் ஃபோன் பண்ணால் நம்ம மனசு மாறவும் கூடாது, இனி நம்ம வாழ்க்கையில் கோபி கிடையவே கிடையாது அப்படின்ற ஒரு முடிவில் இருக்கிற ராதிகா கோபி ஃபோன் செஞ்ச உடனே ஃபோனை பேசாமல் ஓரமாகவே வச்சிடுறாங்க. ஆனால் வேற வழி இல்லாமல் கோபி மறுபடியும் மறுபடியும் ராதிகாவுக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஃபோனை எடு ராதிகா, நான் இப்போ எந்த நிலைமையில இருக்கேன்னு தெரியாமல் இந்த ராதிகா வேற என் மேலே கோவமாக இருக்கிறதுனால ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாளே அப்படின்னு சொல்லி வேற வழி தெரியாமல் இங்கே ராதிகாவுக்கு மறுபடியும் மறுபடியும் கோபி ஃபோன் பண்ணுறாரு. இதை பார்த்த ராதிகாவோட அம்மா, என்ன ராதிகா மாப்பிள்ளை தான் ஃபோன் பண்ணுறாரு, எடுத்து பேசு, என்னதான் கோவமாக உன்னை திட்டிட்டு இங்கேருந்து போனாலும் மறுபடியும் உனக்கு தானே கோபி மாப்பிள்ளை ஃபோன் பண்ணியிருக்காரு, என்ன ஏதுன்னு எடுத்து பேசு, மறுபடியும் கோபி மாப்பிள்ளை உன் கூட தான் சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறாரு அப்படின்லாம் சொல்கிறாங்க. வேண்டாமா, இவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் வந்து ஒவ்வொரு நேரத்துலையும் எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டு நிற்கிறேன். எவ்வளோ கஷ்டம் எனக்கு வந்திருக்குமா இவரால். அதனால் இனியும் இவர்கிட்ட பேசுகிறதாவும் இல்லை, இனி இவர் கூட வாழ்கிறதாவும் இல்லை. பேசாமல் கிளம்புமா, மையுவை கூட்டிகிட்டு நம்ம வீட்டுக்கே போயிடலாம். தனியாக இருந்தால் தான் கோபிக்கு என்னோட அருமை புரியும். பாக்கியா பற்றியும் பாக்கியா குடும்பத்தை பற்றியும் எவ்வளோ பெருமையாக பேசுகிறாரு. என்னை கல்யாணம் பண்ணது தப்புன்னு என்னைக்கு அந்த கோபி நினச்சாரோ அன்னைக்கே நான் வந்து அவரோட வாழ்க்கையில் இருக்கக்கூடாதுன்னு முடிவெடுத்துட்டேம்மா. பேசாமல் நம்ம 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 வாழ்க்கையை பார்த்துட்டு எங்கேயாவது போயிடலாம். கோபி கூட வாழ்க்கை எனக்கு கொஞ்சம் வாழ கொஞ்சம் கூட விருப்பமே இல்லைம்மா அப்படின்ற மாதிரி கோபி ஃபோன் பண்ணும்போதெல்லாம் ஃபோனை எடுக்காமல் கோவத்தில் இருக்காங்க ராதிகா. இந்த ராதிகா தான் வேணும்னு அழகாக வாழ்ந்துட்டு இருந்த என் குடும்பத்தையும் என் பிள்ளைங்களையும் விட்டுட்டு இந்த ராதிகா முக்கியம்னு சொல்லி இவ கூட வந்தேன். ஆனால் நான் இப்படி ஒரு நிலமையில இருக்கிறத கூட தெரிஞ்சுக்காம என் ஃபோனை எடுக்காமல் இருந்துட்டாலே ராதிகா அப்படின்னு ரொம்பவே மனசு வேதனைப்படுறாரு கோபி. எங்கே ஃபோன் பண்ணுறது, யாரை உதவிக்கு கூப்பிடுறதுன்னு தெரியாத கோபி இனியாக்கு முதல்ல ஃபோன் பண்ணுறாரு. ஆனால் இனியா நல்லா தூங்கிட்டு இருந்ததுனால அவங்களும் ஃபோன் எடுக்கவே இல்லை. வேற வழி இல்லாமல் இங்கே கோபி பாக்கியாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. உடனே பாக்கியா இவர் எதுக்கு நமக்கு ஃபோன் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணாலும் கண்டிப்பாக ஏதாவது பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஃபோன் எடுத்து பார்க்குறாங்க. ஃபோன் எடுத்து பேசும்போது இங்கே கோபிக்கு பாக்கியா கிட்ட பேசக்கூட முடியல. எனக்கு உதவி தேவை, எனக்கு ஒன்றுமே முடியல அப்படின்னு அவர் எங்கே இருக்காரு அப்படின்றத மட்டும் சொல்லிட்டு மேற்கொண்டு பாக்கியா கிட்ட எதுவுமே பேச முடியாமல் மயங்கிடுறாரு கோபி. உடனே பாக்கியாவுக்கு புரியுது, ஏற்கனவே நம்ம வீட்டில் இருக்கும்போது கோபி நல்லா தான் இருந்தார். ராதிகாவை கல்யாணம் பண்ணிட்டு போனதுக்கு அப்புறமா தானே கோபிக்கு மேலே மேலே உடல்நிலை ரொம்பவே பிரச்சனையாக இருந்தது. ஏதாவது பிரச்சனையாக இருக்கும், அதனால் நாம தான் போய் அவருக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா யாருடைய உதவியவும் கேட்காம அவங்க பாட்டுக்கு கோபி ஃபோன் பண்ண உடனே அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. கோபி சொன்ன இடத்துக்கு போயிட்டு கோபியோட நிலைமையை பார்க்குறாங்க. உடனே கோபியை சரியான நேரத்துக்கு கூட்டிகிட்டு போய் ஹாஸ்பிட்டல்லையும் சேர்த்துடுறாங்க. கோபி பக்கத்துலேயே இருக்கிறாங்க பாக்கியா. ஏன்னா இந்த நிலைமையில யார் இருந்தாலும் நான் இப்படி தான் உதவி செஞ்சுருப்பேன், அப்படியே விட்டுட்டு போயிருக்க மாட்டேன் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் கோபி என்னதான் பாக்கியாவுக்கு பெரிய பெரிய பிரச்சனைகளை கொடுத்துருந்தாலும் கோபி பாக்கியாவோட நல்ல மனசுக்கு அவங்க எல்லாருக்குமே நல்லதை மட்டும்தான் செய்கிறாங்க. அந்த வகையில் கோபியவும் ஹாஸ்பிட்டல்லலாம் சேர்த்து நல்லா உதவி செஞ்சிட்ருக்காங்க. இங்கே டாக்டரும் வந்து கோபிக்கு என்னாச்சு அப்படின்ற மாதிரி பார்த்துட்ருக்காங்க. ஆனால் பாக்கியா ரொம்பவே பதட்டமாக இருக்காங்க. இப்போ என்ன செய்கிறது, யாருக்கு சொல்கிறதுன்னு ஒன்றுமே புரியலையே அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. உடனே பாக்கியா நினைக்கிறாங்க, கோபிக்கு இப்படி ஆன விஷயத்த நம்ம உடனே ராதிகா கிட்ட சொல்லணும், இல்லைனா நம்மளால தான் கோபிக்கு இப்படி ஆச்சுன்னுட்டு ராதிகாவும் ராதிகாவோட அம்மாவும் தப்பாக நினைக்க ஆரம்பிச்சிருவாங்க, இதை வச்சு ஒரு பெரிய பிரச்சனை செஞ்சிருவாங்க அப்படின்னு நினச்சிட்டு உடனே பாக்கியா ராதிகாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ராதிகா ஏற்கனவே கோபி மேலே ரொம்ப கோபமாக இருந்ததால் பாக்கியா ஃபோன் பண்ணும்போது ராதிகாவுக்கு இன்னும் அதிகமாக கோபம் வருது. இதை பார்த்த ராதிகாவோட அம்மா, என்ன ராதிகா, இந்த பாக்கியா எதுக்கு உனக்கு ஃபோன் பண்ணிகிட்ருக்கா, நீ கோபி மாப்பிள்ளை கூட சந்தோஷமாக வாழக்கூடாதுன்னு கோபி மாப்பிள்ளை மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து உங்கள் ரெண்டு பேரையும் பிரிக்கணும்னு பெரிய திட்டம் போட்டதே இந்த பாக்கியா தான். இவ ஃபோன் பண்ணால் நீ எல்லாம் எடுத்து ஒன்றும் பேச வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இங்கே ராதிகாவும் அவங்க அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு கோபியோட நிலைமையை தெரிஞ்சுக்காம பாக்கியாவோட ஃபோனையும் எடுக்காமல் அமைதியாக இருந்துடுறாங்க. இங்கே பாக்கியா நினைக்கிறாங்க, பேசாமல் அங்கே ராதிகாவோட வீட்டுக்கே போயிட்டு நடந்த எல்லாத்தையுமே நம்ம சொல்லிடலாமா, என்ன செய்யறதுன்னு ஒன்றுமே புரியலையே அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. இங்கே அத்தைக்கும் இனியாவுக்கும் இதெல்லாம் தெரிஞ்சால் கண்டிப்பாக அவங்க தாங்கிக்க மாட்டாங்க. என்னதான் அத்தை என்னை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடினாலும், என்னை வந்து மருமக கிடையாது மக தான் அப்படின்னு சொன்னாலும் கோபி மேலே அத்தைக்கு அதிக பாசம் இருக்குது. கோபிக்கு இப்படி ஆயிருச்சுன்னு தெரிஞ்சாலே அத்தை ரொம்ப மனசு வேதனைப்படுவாங்க. அதே மாதிரி தான் இனியாவும் அவங்க அப்பா மேலே அவ்வளோ பாசம் வச்சுருக்கா அப்படின்னு நினச்சிட்டு உடனே ராதிகாவை பார்க்கறதுக்காக வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. இங்கே வந்து பாக்கியா ராதிகா வீட்டு முன்னாடி வந்து நிற்கிறாங்க. ராதிகாவும் ராதிகாவோட அம்மாவும் யார் வந்திருக்கா, அந்த கோபியா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கதவை திறந்து பார்க்கும்போது பாக்கியா வந்து நிற்கிறாங்க. ராதிகாவுக்கு ஒன்றுமே புரியல. இதை பார்த்தா ராதிகாவோட அம்மா, ஏ பாக்கியா, உனக்கு என்ன வேலை இங்கே? ஏற்கனவே நீ வந்து இங்கே பிரச்சனை செய்ய போயிட்டு அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களுக்கு பதில் பேச முடியாத நிலமையில வீட்டுக்குள்ளேயே இருக்கும். நீ என்னடா நான் எப்போ பார்த்தாலும் எங்கள் வீட்டுக்கு வந்துட்டுருக்க? கோபி மாப்பிள்ளை இங்கே இல்லை, நீ முதல்ல கிளம்பு அப்படின்னு சொல்ல, அதுக்கு உடனே பாக்கியா சொல்கிறாங்க, உங்கள் கோபி மாப்பிள்ளை வீட்டில் இல்லைன்னு எனக்கு தெரியும். அவர் இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்கார். அவருக்காக தான் நான் உங்களுக்கு பல முறை ஃபோன் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஒரு தடவை கூட ஃபோன் எடுத்து நீங்கள் பேசவே இல்லையே ராதிகா, ஏன் இப்படி செஞ்சீங்க? கோபிக்கு என்ன ஆயிருக்குன்னு கூட தெரிஞ்சுக்க உங்களுக்கு கொஞ்சம் கூட எண்ணமே இல்லையா? கோபி இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்காரு, அவருக்கு உடல்நிலை ரொம்பவே முடியாமல் இருக்குது, நீங்கள் வரீங்களா இல்லையா அப்படின்னு கேட்க, உடனே இதை பார்த்த ராதிகாவோட அம்மா, என்ன ராதிகா இந்த பாக்கியா எப்படி சொல்லிட்டு இருக்கா, மாப்பிள்ளைக்கு என்னாச்சு அப்படின்னு கேட்க, நீங்கள் முதல்ல ஹாஸ்பிட்டலில் வந்து என்ன ஏதுன்னு பாருங்க அப்படின்னு சொல்ல, உடனே ராதிகா சொல்கிறாங்க, வேண்டாமா, நாம் எதுக்கு போகணும், நம்ம குடும்பத்து மேலே கொஞ்சம் கூட அக்கறை இல்லாமல் என்ன கல்யாணம் பண்ணது பெரிய தப்புன்னு பேசிட்டு போனாருல உங்கள் மாப்பிள்ளை கோபி, அவருக்கு என்ன ஆனால் எனக்கு என்னம்மா, நான் தான் சொல்லிட்டேனே, நான் மயு கூட தனியாக தான் இருக்க போகிறேன், எனக்கு அந்த கோபி கூட வாழ இஷ்டமே இல்லை, விருப்பமே இல்லைன்னுட்டு, அப்புறம் அவருக்கு என்ன ஆனால் எனக்கு என்னம்மா, அவர் என்னை மனைவியாக ஏற்றுக்கிட்டு என்ன சந்தோஷமாக பார்த்து நல்லபடியாக இந்த வீட்டையும் கவனிச்சிருந்தாருன்னா, அவருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நான் அவர் பக்கத்தில் இருந்திருப்பேன். ஏன் பிஸ்னஸ் இல்லாமல் இருந்தப்போ கூட நான் தானம்மா லோனெல்லாம் வாங்கி கொடுத்து அவருக்கு வந்து பிஸ்னஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு, இப்போ பிஸ்னஸ் டெவலப் ஆகிறதுக்கு எவ்வளோ உதவி செஞ்சேன். அதை பற்றிலாம் யோசிக்காமல் தான் பசங்க தான் முக்கியம் அப்படின்னு நினச்ச கோபியை பற்றி நான் எதுக்குமா நினைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, பாக்கியா நீங்கள் என்ன வேணாலும் செய்யுங்க, ஆனால் அந்த கோபியை பார்க்க நான் வரப்போகிறதே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கதவையும் மூடிடுறாங்க. இங்கே ராதிகாவோட அம்மா ராதிகா கிட்ட எவ்வளவோ எடுத்து சொல்கிறாங்க, ராதிகா நான் சொல்கிறத கொஞ்சம் கேளு, நீ இப்படி கோவப்பட்டா நமக்கு தான் பிரச்சனை வரும், கோபி மாப்பிள்ளையோட நிலைமை என்னன்னு தெரியாமல் நீ இப்படி கோவப்பட்டுக்கிட்டே இருந்தனா சரிப்பட்டு வராது, கோபி மாப்பிள்ளை இதுக்காக தான் உனக்கு ஃபோன் பண்ணியிருக்காரு போல அப்படின்னு சொல்ல, இப்போ கூட பாக்கியாவுக்கு தானமா தெரிஞ்சிருக்கு அங்கே கோபிக்கு என்ன இருக்குது அப்படின்னு. பாக்கியா தானமா ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்துருக்காங்க, அப்போ நான் எதுக்குமா அவருக்கு அப்படின்னு சொல்லும்போது, என்ன ராதிகா பேசிகிட்டு இருக்க, மாப்பிள்ளை முதல்ல உனக்கு தான் ஃபோன் பண்ணியிருப்பாங்க, நீ கோவத்தில் இருக்க போய் தானே, நீ ஃபோனை எடுக்காமல் இருக்க போய் தான் பாக்கியா உதவி செஞ்சுருக்கா. இதை கூட புரிஞ்சிக்காம நான் தான் பாக்கியாவை இப்படி பேசிட்டேன்னா மாப்பிள்ளையோட அருமை புரிஞ்சிக்காம நீயும் இப்படி பேசினா எப்படி? பாக்கியா என்னைக்கும் கோபி மாப்பிள்ளைக்கு வந்து மனைவி ஆக முடியாது. கோபி மாப்பிள்ளையோட பொண்டாட்டினா அது நீ தான். நீ தான் ஹாஸ்பிட்டலில் இருந்து இங்கே கோபி மாப்பிள்ளைய நல்லபடியாக பார்த்துக்கணும், புரியுதா இல்லையா? நீ இப்போ பிரச்சனை பண்ணிகிட்டு இருந்தா அதெல்லாம் சரிப்பட்டு வராது. அப்படியே இந்த பாக்கியா வீட்டில் உள்ளவங்க வந்துட்டாங்கன்னு வச்சுக்கேன், அப்புறம் மாப்பிள்ளை மனசு மாறி அவங்க வீட்டு பக்கமே போயிட்டா அப்புறம் நீ தனியாக நிற்க வேண்டியதாக போயிடும். இப்படி நீயும் மையவும் தனியாக இருக்கிறதுக்காக தான் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு கோபி மாப்பிள்ளைய நீ கல்யாணம் பண்ணேன். நான் அப்படி உன்னை தனியாக இருக்க விட்டுற மாட்டேன் ராதிகா அப்படின்னு ராதிகாவுக்கு எவ்வளவோ எடுத்து சொல்லிட்டு இருக்காங்க இங்கே ராதிகாவோட அம்மா கமலா. இங்கே பாக்கியா என்ன செய்யறதுன்னு தெரியல. ராதிகாவுக்கு எவ்வளவோ சொல்லிட்டோம், ஆனால் அவங்க புரிஞ்சிக்காம கோபி மேலே உள்ள கோவத்தில் கோபியை வந்து பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்களே. இப்போ நம்ம இப்படியே இருந்தால் சரிப்பட்டு வராது. பேசாமல் செழியனுக்கும் இங்கே வந்து நம்ம அத்தை ஈஸ்வரிக்கும் நடந்த எல்லாத்தையுமே சொல்லிட வேண்டியதான். நாம் மட்டும் ஹாஸ்பிட்டலில் தனியாக இருந்தால் கோபிக்கு ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா அப்புறம் எல்லாரும் நான் தான் ஏதோ செஞ்சிட்டேன்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிருவாங்க. எனக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத பிரச்சனையெல்லாம்? ஏற்கனவே ஹோட்டல் மூலமாக வரக்கூடிய பிரச்சனையவே என்னால் இன்னும் சமாளிக்க முடியல, இதை அப்படியே விட்டுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு உடனே பாக்கியா இங்கே செழியனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க, எழிலுக்கு ஃபோன் பண்ணி நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. உங்கள் அப்பா ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, ராதிகாவும் வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க, உங்கள் அப்பாவை பார்க்க நீங்களாவது கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, என்ன நடந்துச்சு அப்படின்றத உங்கள் ஈஸ்வரி பாட்டிக்கிட்டேயும் சொல்லிடுங்க அப்படின்னு ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க பாக்கியா. இங்கே பாக்கியா யோசிக்கிறாங்க, இத்தனை நாள் ரொம்ப குழப்பமா என் மேலே ரொம்ப கோவத்தில் இருந்த இனியா இன்றைக்கி அவங்க அப்பா கிட்ட பேசிட்டு வந்ததுக்கப்புறமா தான் கொஞ்சம் சந்தோஷமாகவும் சமாதானமாகவும் இருந்தா. ஆனால் அதுக்குள்ளே கோபிக்கு இப்படி ஆயிடுச்சே, கோபி மேலே கொடுத்த இந்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கிருங்கம்மா, அப்பா அவர் வேலையை பார்ப்பாங்க, நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், இனி அப்பா உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே செய்ய மாட்டாங்கம்மா, அப்பா மேலே கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கிருங்கன்னுட்டு கோபி மேலே உள்ள பாசத்தில் இனியா எப்படியெல்லாம் பேசினா அதுக்குள்ளே இவர் இந்த நிலமையில இங்கே வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி இங்கே வந்து பாக்கியா யோசிக்கிறாங்க. அந்த சமயம் எழில், செழியன், ஈஸ்வரின்னு எல்லாருமே ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுறாங்க. வரும்போது ஈஸ்வரி அழுதுகிட்டே வராங்க. எங்கே பாக்கியா கோபி அப்படின்னு சொல்லி கேட்க கோபியோட நிலைமையை பார்த்துட்டு ஈஸ்வரி ரொம்பவே கண்கலங்கி போயிருக்காங்க. செழியனும் அப்பா என்னப்பா ஆச்சு அப்படின்னு சொல்லி அழுக ஆரம்பிக்கிறாரு. இங்கே உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, நம்ம வீட்டில் இருந்தப்ப கோபி எவ்வளோ நல்லா இருந்தான், நேர நேரத்துக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்து அவனுக்கு தேவையானதெல்லாம் பார்த்து பார்த்து செஞ்சோம். அந்த ராதிகாவை என்னைக்கு கல்யாணம் பண்ணானோ அன்னைக்கே இவன் நம்ம குடும்பத்திலேருந்து உள்ள சந்தோஷத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டான். இப்போ இவனும் இந்த நிலமையில இருக்கான், இதெல்லாம் தேவையா அவனுக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப அழ ஆரம்பிக்கிறாங்க. கோபி அம்மா வந்திருக்கேன், கண் முழிச்சு பாரு கோபி அப்படின்னு சொல்லி அழுதுட்டுருக்காங்க. இங்கே வந்து எழில் வந்து பாக்கியா கிட்ட கேட்குறாங்க, என்னம்மா ராதிகா வரலையா அப்படின்னு கேட்க, ராதிகா கிட்ட ஃபோன் பண்ணேன், அவங்க என் ஃபோனை எடுக்கலன்னு உடனே நான் வீட்டுக்கே போயிட்டு ராதிகாவையும் அவங்க அம்மாவையும் ஹாஸ்பிட்டலுக்கு வர சொல்லி கூப்பிட்டேன். ராதிகாவுக்கு என்னன்னு தெரியல, கோபி மேலே உள்ள கோவத்தில் அவர் கூட நான் வாழ மாட்டேன், அவரை பார்க்க நான் ஹாஸ்பிட்டலுக்கும் வர மாட்டேன்னு சொல்லி என்னை அனுப்பிட்டாங்க. எவ்வளவோ எடுத்து சொன்னேன், நான் மட்டும் இவரை எப்படி பார்த்துக்கிறது எழில், எனக்கும் இவருக்கும் எதுவும் ஆளன்னு ஆனதுக்கப்புறமா ஏதோ இவருக்கு நான் உதவி செய்யலாம், ஆனால் கூடவே இருந்து என்னால் பார்த்துக்க முடியாதே, எனக்கும் வேறு வேலையெல்லாம் இருக்குல்ல, அதனால் ராதிகாவை வர சொன்னதுக்கு வரமாட்டேன்ட்டாங்க. இப்போ என்ன செய்யன்னு தெரியாமல் தான் உன் பாட்டியவும் உங்களையும் வர வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து பாக்கியா நினைக்கிறாங்க, நம்ம வேலையை நம்ம பார்க்காம கோபி கூட இருந்து என்ன பிரயோஜனம், உதவி செஞ்சாச்சு அவ்வளவுதான், இதுதான் என்னால் செய்ய முடியும். இவரால் ஏற்கனவே எனக்கு பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்திருக்கு, நிறைய பண தேவை இருக்குது, இங்கேயே இவர் கூட இருந்தால் என் வீட்டையும் என் குடும்பத்தையும் எனக்கு தேவையான பண தேவைகளையும் யார் வந்து எனக்கு உதவி செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து பாக்கியா சொல்கிறாங்க ஈஸ்வரி கிட்ட, அத்தை உங்கள் பையன் ராதிகாவுக்கு ஃபோன் பண்ணி ராதிகா ஃபோனை எடுக்காத உடனே எனக்கு ஃபோன் பண்ணார். நான் என்னால் முடிஞ்ச உதவியை உங்கள் பையன் கோபிக்கு செஞ்சுட்டேன். ராதிகா இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு மேலே நான் என்ன செய்கிறது, எனக்கும் வேலை இருக்குத்த, நான் வீட்டுக்கு போயிட்டு வீட்டில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஹோட்டலுக்கு கிளம்புறேன். இவரை பார்த்துட்டு இருந்தா யார்தான் எனக்கு பண உதவி செய்வா, இவரால் எனக்கு எவ்வளோ பண பிரச்சனை வந்திருக்கு, அதை எல்லாத்தையும் நான் சமாளிக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா அங்கே ஈஸ்வரி கிட்ட சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. உடனே ஈஸ்வரி ரொம்ப கோவமா, என்ன பாக்கியா இது, கோபி இந்த நிலைமையில இருக்கும்போது கூட நீ ஓ ஹோட்டல் தான் முக்கியம்னு இங்கேருந்து கிளம்புறியே அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறாங்க. அதுக்குடனே பாக்கியலட்சுமி, வேற என்னத்தை செய்ய சொல்கிறீங்க, ஏதோ உதவி கேட்டாரு உங்கள் பையன், அவரை கூட்டிகிட்டு வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டு அவ்வளவுதான், என் வேலை முடிஞ்சது, எனக்குன்னு நிறைய தேவைகள் இருக்குது, உங்கள் பையனால் எனக்கு எவ்வளோ பண பிரச்சனை வந்தது, அது எல்லாத்தையும் நான் சமாளிக்க வேண்டாமா, இவர் கூட அதாவது உங்கள் பையன் கோபி கூட நான் ஹாஸ்பிட்டலில் இருந்தால் யாராவது எனக்கு பணம் தருவாங்களா என்ன, இவருக்கும் நான் ஹாஸ்பிட்டல் செலவெல்லாம் பார்த்து வீண் செலவு செய்ய நான் விரும்பலை, இவரால் எனக்கு ஏற்கனவே 11 லட்ச ரூபா நான் வீணாக செலவு செஞ்சுருக்கேன், என்கிட்ட அந்த பிரியாணி ஆர்டரில் யாரெல்லாம் அந்த பிரியாணியை வாங்கினாங்களோ அவ்வளோ கஸ்டமருக்கும் பணத்தை கொடுக்க கஷ்டப்பட்டிருக்கேன் மறுபடியும் இவருக்கு உதவி செய்ய நினச்சேனே தவிர்த்து இவருக்கு ஹாஸ்பிட்டல் செலவெல்லாம் பார்த்து இவரை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் வச்சு நான் இவரை கவனிக்கிற அளவு எனக்கு இன்னும் அவ்வளோ எண்ணம்லாம் இல்லை அத்தை, நீங்கள் பார்த்துக்கோங்க, வேணும்னா ராதிகாவை வரவைங்க, ஆனால் நான் இவருக்கு எதுவுமே செய்ய மாட்டேன், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்த உடனே இங்கே செழியனுக்கும் ரொம்ப கோவம் வருது, ஈஸ்வரிக்கும் ரொம்ப கோவம் வருது. பாக்கியா, ஏன் பையன் கோபி இப்போ இந்த நிலைமையில இருக்கானா அதுக்கு காரணமே நீ தான், தேவையில்லாமல் கோபி தப்பு செஞ்சானா அவனை கூப்பிட்டு திட்டி அவமானப்படுத்தியிருக்கலாம், இல்லை மறுபடியும் இப்படி செய்யக்கூடாதுன்னு சொல்லி நானாவது போய் பேசியிருப்பேன் உனக்காக, இது எல்லாத்தையும் விட்டுட்டு கோபி மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்த அந்த மன வேதனையில தான் அவனுக்கு இந்த மாதிரி ஆயிருச்சு, அவன் இப்படி இருக்கானா அதுக்கு காரணமே நீ தான், அவனுக்கு நீ செலவு செய்யாமல் வேற யார் செலவு செய்வா, கோபிக்கு அவன் அப்பாவும் இல்லை, நான் மட்டும்தான் இருக்கேன், நீயும் உதவி செய்ய மாட்டேன்னு போயிட்டா அந்த ராதிகா மாதிரியே அப்புறம் யார் கோபியை பார்த்துக்கிறது அப்படின்னு கேட்குறாங்க. அத்தை நீங்கள் பார்த்துக்கோங்க அத்தை, நீங்கள் தானே உங்கள் பையனோட அம்மா, உங்களுக்கு உங்கள் பையன் பாசம் தானே அத்தை முக்கியம். அப்படி இருக்கும்போது ராதிகாவே வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க, ராதிகாவுக்காக தானே குடும்பம் வேண்டான்னு சொல்லிட்டு உங்கள் பையன் எந்த ஒரு எவ்வளோ சந்தோஷமாக இருந்த குடும்பத்தை ஒன்றும் இல்லாமல் செஞ்சுட்டு போனார், அப்படிப்பட்ட ராதிகாவே உங்கள் பையனை பார்க்க வரமாட்டேன், ஹாஸ்பிட்டல் பக்கம் வரமாட்டேன், கோபி கூட வாழ எனக்கு பிடிக்கவே இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
நான் வேண்டான்னு சொல்லிட்டு இந்த பாக்கியா படிக்காதவ, பாக்கியாவுக்கு தொழில்னா என்னன்னு தெரியாது, அவ கூடலாம் வாழ முடியாது அப்படின்னு என்னை என்ன பேச்சு பேசி அவமானப்படுத்திட்டு போனேன். இந்த கோபிக்கு நான் வந்து உதவி செய்கிறதுக்காக நான் பக்கத்துல இருந்து பார்த்துக்கணும், ஹாஸ்பிட்டல் செலவெல்லாம் நான் செய்யணும். ஏன் அத்தை இவரால் பிரச்சனை வந்ததே, அப்போ என் நகை இனியாவோட நகைன்னு எல்லாத்தையும் கொண்டு போய் அடமானம் வச்சு கஸ்டமருக்கெல்லாம் பணத்தை கொடுத்தேன். அப்போ நான் வீண் செலவு செய்கிறேனேன்னு எனக்கு எந்த பிரச்சனையும் தராமல் இவர் பாட்டுக்கு இவர் வேலையை பார்த்துருந்தா நான் ஏன் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறேன்? உங்கள் பையனுக்கு ஏன் இந்த நிலைமை வரப்போகுது? அவர் செஞ்ச வேலையால் தான் உங்கள் பையன் இப்போ இந்த நிலைமையில இருக்காரே தவிர்த்து என்னால் மட்டும் சொல்லவே சொல்லாதீங்க. யாருக்கும் இப்படி நடக்கணும்னு ஒரு நாளும் நான் யோசனை பண்ணதே கிடையாது. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு மட்டும்தான் நினைப்பேன். அப்படி இருக்க போய் தான் உங்கள் பையன் கோபி எனக்கு பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை கொடுத்துருந்தாலும் உதவின்னு கேட்டப்ப யாருக்கிட்டேயும் நான் சொல்லாமல் அவரை வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்து நீங்கள்லாம் வரதுக்கு முன்னாடியே இவ்வளோ நேரம் அவரை நல்லபடியாக நான் பார்த்துருந்துருக்கேன். ஆனால் இப்போ எனக்கு நேரமாச்சுத்த, என் வேலை தான் முக்கியம். மற்றபடி இந்த கோபி மேலெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட அக்கறையோ பாசமோ இல்லவே இல்லை. வேணும்னா உங்கள் பையன் கோபியோட பொண்டாட்டி ராதிகா இருக்காங்களே, அவங்கள கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வச்சு இவரை கவனிக்க சொல்லுங்கள். உங்களால் முடிஞ்சால் நீங்களும் கவனிங்க. ஆனால் என் பையன்தான் முக்கியம்னு சொல்லி உங்கள் பையன் கோபியை மறுபடியும் என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து அவருக்கு தேவையான எல்லா வேலையவும் என்னை செய்ய சொல்ல வைக்கலாம்னு நினச்சிங்கன்னா அப்புறம் உங்களுக்கும் இந்த வீட்டில் இடமே இருக்காதத்தை பார்த்துக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா உங்கள் பையன் முக்கியம் நீங்கள் நினைக்கலாம். ஆனால் எனக்கு என் பசங்களும் என் வாழ்க்கையும் தான் முக்கியம். இத்தனை நாள் எனக்குன்னு நான் என் சந்தோஷம் எல்லாத்தையுமே வெளியில் கூட காட்டாமல் என் பசங்களுக்காக கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுருக்கேன். நான் சம்பாதிச்ச பணத்தை அது உங்கள் பையன் கோபி என்னை அவமானப்படுத்தி என் கூட வாழ மாட்டேன்னு சொல்லி என் முன்னாடியே அந்த ராதிகாவை கல்யாணம் பண்ணி என்னை என்னமா அவமானப்படுத்தினார். அவருக்கு நான் பணம் செலவு பண்ணணுமா? என்றைக்குமே அது நடக்கவே நடக்காது. வேணும்னா உங்ககிட்டயும் நகை இருக்குது, அதை அடமான வைங்க, இல்லை வித்தாவது உங்கள் பையனை நீங்கள் வந்து பணம் செலவு செஞ்சு நீங்கள் பார்த்துக்கோங்க. ஆனால் நான் என்றைக்குமே கோபிக்கு உதவி செய்ய மாட்டேன். செஞ்ச உதவி வரைக்கும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக இங்கே ஈஸ்வரி பேசின பேச்சுக்கு சரியான பதிலை கொடுத்துட்டு நல்லா ஈஸ்வரி திட்டி வெளுத்து வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க இங்கே பாக்கியலட்சுமி. ஒரு பக்கம் கோபியோட நிலைமை, இன்னொரு பக்கம் பாக்கியா பேசின பேச்சால் பதில் பேச முடியாமல் அவமானப்பட்டு கோபியால் தலை குனிஞ்சு நிற்கிறாங்க ஈஸ்வரி.